மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தர்காவில் சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடத்த அனுமதி அளிக்கப்பட்டதை கண்டித்து போராடியவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள திருமண மண்டபத்தின் முன்பு பாஜக மற்றும் இந்து முன்னணியினர் குவிந்து வருகின்றனர்.
நான் சொல்லவே இல்லை. ஆர்டர்ல இருக்குது.
ஆனா நீங்க அங்க ஹிந்து இடத்துல ஹிந்து ஏத்தப்படாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஹிந்து விரோதி தானே?
ஆர்டர்ல இல்ல இல்ல ஆர்டர்ல அந்த லேண்டோட டிஸ்பியூட் இல்ல Sir.
You are anti-Hindu. You are acting at the behest of anti-Hindu Chief Minister Stalin.
தம்பி
உண்மையாலுமே ப்ரிவைலிங் எல்லண்டோ இஷ்யூ மட்டும்தான் சார் எங்களுடைய.
நல்லா இல்ல.
ஒரு எலண்டும் இல்ல சார், நீங்க கிரியேட் பண்றீங்க. Madurai collector and Madurai commissioner have created this whole ugly situation. நான் ஒன்றும் மதுரைக்கு புதுசு இல்லை. நான் ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பது, if I remember correct, நான் அங்க போன வருஷம் நான் வந்து காசி விஸ்வநாதர் கோயில போய் சாமி கும்பிட்டேன். இப்ப போறேங்கிறேன். நான் கந்தூரி நடக்கலாம்னா ஏன் H Raja காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போக கூடாது? வேற ஒண்ணும் இல்லை.
சார். கந்தூரிலாம் இல்லை sir.
Should a Hindu beg before you?
Sir Sir Tandoori கிடையாதுங்க சார்.
ஹிந்துனா உங்க முன்னாடி பிச்சை கட்டுன்னு இருக்கணுமா?
நீங்க அனிமல் அனிமல் சாக்ரிஃபைஸ்ன்ற கான்செப்ட் கிடையாது. சந்தன கோடு நடக்குது சார்.
சந்தனக்கோடு.
அனிமல் சாக்ரிஃபைஸ் கோர்ட் ஆர்டர்லயே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே சார் வேணா கேட்டுக்கோங்க, கீழே வரைக்கும் நம்ம ஸ்க்ரூட்னி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், எதுவுமே வேண்டாம். நான் காசி விஸ்வநாதரை இப்ப கும்பிட போறேன். Very simple. நான் காசி விஸ்வநாதரை கும்பிட எனக்கு ரிலீஜியஸ் ரைட்டு, வர்ஷிப் ரைட்டு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப வாங்க எல்லாரும் காசி.
சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரைட் சார். இப்போ நம்ம வந்து டெம்பிளுக்கு மேல மேல அனுமதிக்கல, பத்து நாள் அனுமதிக்கல, பத்து நாள் அனுமதிக்கல.
ஏங்க முஸ்லிமுக்கு இது நடத்த முஸ்லிமுக்கு அனுமதி கொடுப்பீங்க, ஹிந்துக்களை தடுப்பீங்களா? அப்ப நீங்க anti Hindu தானே?
Religious ceremony as per as per religious act அந்த இது நைன்டீன் நைன்டி ஒன் படி எந்த ரிலீஜியஸ் செரிமனியும் போலீஸ் ஸ்டாப் பண்ணல. நைன்டீன் நைன்டி நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி என்னென்ன ரிலீஜியஸ் இல்ல இல்ல சார் இல்ல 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 சார்
இங்க பாருங்க சார், இப்படித்தான் ஐநூறு வருஷமா பாபரோட பிள்ளைகள் இப்படி பண்ணி நீங்க தடுத்தீங்க.
ஏய் இரு இரு இரு.
இன்னைக்கு எம்பெருமான் ராமன் அயோத்தியில உட்கார்ந்து இருக்காரு.
சார் சார் பாபர் மஸ்ஜித் மட்டுமே அந்த ஆக்ட்ல எக்ஸ்க்ளூட் பண்ணி தான் அந்த ஆக்டே போட்டிருக்காங்க.
கொஞ்சம் மாத்துறது எங்க மாத்துறது?
அந்த ஆக்ட் போடும்போது பாபர் மஸ்ஜித் கிடையாது, அது அது கிடையாது.
Sir, are you teaching me?
இல்ல சார், சாருக்கு தெரியும், லீகலா தெரியும், அதனால திருப்பி சொல்றேன் சார்.
நான் வந்து அயோத்தி ராம் ஜென்மபூமி இஷ்யூல போராட்ட களத்தில் இருந்தவன்.
ரிலீஜியஸ் இல்ல சார் சார் நைன்டி இல்ல இல்ல சார் நைன்டீன் நைன்டி இல்ல சார், சர்வீஸ்க்கு வரலனால ஆக்ட் அதுதானே சார்.
இன்னும் நான் புதுசு இல்லை. நீங்க அப்ப சர்வீஸ்க்கு வந்திருக்க மாட்டீங்க.
நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட்ல என்ன சொல்லுதுன்னா all religious ceremony before nineteen ninety seven nineteen forty செவன்ல இருக்க சார் நைன்டீன் ஃபார்ட்டி
இல்ல, நீங்க சர்வீஸ்ல இருந்திருக்க மாட்டீங்க, இவங்க பிறந்திருக்க மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு நான் போராட்டத்துல இருந்தவன். அதெல்லாம் இருக்கட்டும்மா. நீ நான் என்ன உங்களை புரிய செய்ய விரும்புறேன்னா, நீங்கள்லாம் இப்படி பண்ணி பண்ணி ஐநூறு வருஷமா எங்களை அடிச்சு கொன்னு முலாயம் சிங் ஆட்சியில இந்துக்களை கொலை பண்ணி இத்தனையும் பண்ணீங்க.
ஏய் கையை மேல வைக்காத.
But ultimately you could not prevent.
sir nineteen forty செவனுக்கு அப்புறம் என்னென்ன ரிலீஜியஸ் செரிமனி எப்படி நடக்குதோ அது அப்படியே தான் நடந்துட்டு இருக்கு.
அவரு நீங்க மறைக்கிறீங்க, அதுதான் வேற ஒண்ணும் இல்ல.
இதுதான் இந்த ஆக்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. பாபர் மஸ்ஜித்
ஒண்ணு வேணாம்.
ஏய் இப்படி வாயா,
மட்டும்
நான்
ஏய் இப்படி வாயா.
எக்ஸெப்ஷனல் போட்டிருக்கு. அந்த ஆக்ட்லயே போட்டிருக்கு, பாபர் மஸ்ஜித் வந்து எக்ஸெப்ஷனல் போட்டிருக்கு.
நான் நான் இந்த ஜனவரியில இருபத்தஞ்சு ஜனவரியில காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனேன், அர்ச்சனை பண்ணேன்.
அமுக்க கூடாது, நீ தூக்கி வச்சு பிடி, கேமரா தூக்கி வச்சு பிடி. ஆ
இப்ப சாயந்தரம் நான் போய் அர்ச்சனை பண்ண விரும்புறேன்.
அது கரெக்ட்.
அவ்வளவுதானே. நீங்க நீங்க இவங்களை எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, எத்தனை பேர் என்ன ஆனாங்க தெரியல எனக்கு.
ஆமா, இவங்கள பார்க்க கூடாதுன்றீங்க. அவங்கள ஏன் பார்க்க கூடாது?
ஏன்னா அஜித்குமார் அஜித்குமார் என் மாவட்டம், என் மாவட்டம் அஜித்குமார கொலை பண்ணது போலீஸ்,
பார்த்தா அவங்களோட போயிடும்.
நீ இதெல்லாம் அமுக்குவாயா?
யூனிஃபார்ம்ல கொலை பண்ணீங்க.
இல்ல அஞ்சு அஞ்சு மணி
இப்ப அவர் வந்தோன்னே இப்ப நீங்க எதுக்காண்டி நீ உள்ள போக கூடாதுன்னு சொல்றீங்களா என்ன?
நான் என்ன சொன்னேன்? உங்க இல்ல,
அவங்கள பார்க்க விடுங்க.
அரெஸ்ட்ல இருக்கவங்கள போய் பாக்குறது முறையே கிடையாது
அவங்க அரெஸ்டா?
அப்படியா? ஸ்டாலினை பண்ணுவீங்களா? ஸ்டாலின் வர்றாருன்னு நீங்க எங்க ஆட்களை வீட்டுல கஸ்டடியில் வச்சிருந்தீங்க. ஆமா சார். அது சட்டவிரோதம் இல்லையா? பத்து நாள் முன்னாடி அவர் பாலம் திறக்க வந்தப்ப why you are acting at the behest of டிஎம்கேங்கிறேன். நீங்க அதான் சொல்ல வந்தேன்.
அரெஸ்ட் பண்ணா அப்ப மேஜிஸ்ட்ரேட் கூட்டு போங்க.
இன்னைக்கு இன்னைக்கு DMK DMK ஆட்சி
இல்ல, எல்லா அரெஸ்ட்டுமே ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பிரிவென்டிவ் அரெஸ்ட் நாங்க பெயில்ல விட்டுருவோம்.
சரி சார், அவங்க அவங்கள பார்த்து என்ன விஷயம்?
இது இது என்ன லீகலா லீகலா நீங்க சொல்லுங்க
ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போக கூடாதுன்னா என்ன?
அட்வொகேட்டா பாத்துட்டு போட்டோம். அவர் அட்வொகேட்
இல்ல இல்ல
சார், அட்வொகேட்டா பாத்துட்டு போறாருன்னா சொல்லுங்க நீங்க. இல்ல இல்ல எல்லாரும் எல்லாம் வர முடியாது, எல்லாரும் வர முடியாது.
எல்லாரும் வேணாம், எல்லாரும் வேணாம். அவர் அவர் போட்டோம்.
அட்வொகேட்டா பாத்துட்டு அவரு மாவட்டத்துல எல்லாம் அட்வொகேட் தான் போங்க.
அவங்க போய் உங்க கூட மூணு அட்வொகேட் வரட்டும்.
வக்கீல் கார்டு வச்சிருக்காங்க.
மாவட்ட தலைவரும் அட்வொகேட் மட்டும் வரட்டும்.
பின்னாடி போங்க. கட்சிக்காரங்க
நீங்க ரெண்டு பேரும்
கட்சிக்காரன் என் மேல கோவப்படுவாங்க. இல்ல நான் விடுப்பா, மாவட்ட தலைவர் போட்டு எல்லாருமே அட்வொகேட் மூணு மாவட்டம் போங்க.
சார் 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 சார்
இல்ல, நான் கூட லாயர் தான்.
மக்கள் கைதை கண்டித்து பாஜக மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் குவிந்து உள்ளனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என அந்த போராடிய பொதுமக்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பாஜக மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் அடுத்திருக்கக்கூடிய திருநகர் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பொதுமக்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பகுதியிலிருந்து அதிக அளவில் குவிந்து வருகிறார்கள். தற்போது கூட பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய H Raja அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட அந்த மண்டபத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த மத இந்த மண்டபத்திற்கு வரும் வழியில் மூலக்கரை பகுதியில் காவல்துறையினர் அவர்கள் இந்த திருநகர் பகுதிக்கு வருவதற்கு அவர்களை வந்து தடுத்து நிறுத்தினார்கள். வருவதை வரக்கூடாது என தடுத்து நிறுத்தினார்கள். இதனால் வந்து அந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் அந்த பகுதியில் சென்று போராட்டம் நடத்த முயன்றதால் அவர்கள் வந்து உடனே வந்து H Raja அவர்களும் இங்கிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தற்போது அந்த திருநகர் பகுதியில் பொதுமக்கள் அழைத்து வைக்கப்பட்டுள்ள தனியார் திருமண மண்டபமான அந்த சீனி பழனியம்மாள் அந்த திருமண மண்டபத்தில் வந்து பாஜகவின் மூத்த தலைவர் H Raja மற்றும் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருமாறன் உள்ளிட்டோர் அந்த பகுதியில் வந்திருக்கிறார்கள். பாஜக மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியில் அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பொதுமக்கள் வந்து தங்களது அந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி வகையில் தான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் தமிழக அரசு சிக்கந்தர் தர்காவிற்கு வந்து அந்த சந்தனக்கூடு நடத்துவதற்கு அனைத்து விதமான அந்த அனுமதி அனுமதிகளையும் அளிப்பதாகவும், ஆனால் அந்த பகுதியில் குடியிருக்கக்கூடிய அந்த கோட்டை கோட்டை வாசல் பகுதியில் குடியிருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியில் வந்து தங்கள் வீடுகளுக்கு செல்வதற்கு கூட ஆதார் கார்டு உள்ளிட்ட அந்த அடையாள அட்டைகளை காவல்துறை கேட்பதாகவும், அதனால் வந்து எங்களுக்கு நீதிமன்ற உத்தரவு உள்ள நிலையில் எங்களுக்கு அந்த மலை உச்சியில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி தான் அந்த நாங்கள் வந்து போராடுவதாக தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட ஆண்களை காவல்துறையினர் கைது செய்து இந்த திருநகர் பகுதியில் இருக்கக்கூடிய தருமண தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது அங்கு வந்திருக்கக்கூடிய பாஜகவின் மூத்த தலைவர் H Raja அவர்கள் சந்தனக்கூடு நடத்துவதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் அனுமதி அளித்த நிலையில் வருவாய்த்துறையும் அனுமதி அளித்திருக்கிறது. அதே போல் இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்றும் விவகாரத்தை காரணம் காட்டி மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு இந்துக்கள் சென்று வழிபாடு நடத்துவதற்கு காவல்துறையினர் தொடர்ந்து அந்த அனுமதி என்பதை மறுத்து வருவதாகவும், நான் தற்போது அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சென்று சாமி தரிசனம் செய்ய வேண்டும், அதற்கு காவல்துறை அனுமதிக்க வேண்டும். ஏன் அந்த தீபம் ஏற்றுவது தொடர்பாகத்தான் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. ஆனால் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்வதற்கு கடந்த அந்த ஒரு இருபது நாட்களுக்கு மேலாகவே அந்த தடை என்பது காவல்துறையால் விதிக்கப்பட்டு வருகிறது. ஏன் எனவும் தான் தற்போது அந்த காவல்துறையுடன் அந்த பாஜக மூத்த தலைவர் அவர்கள் தனது கேள்விகளை கேட்டு அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. மதுரை மாநகர காவல் துணை ஆணையர் இனிகோ திவ்யன் தலைமையில் காவல்துறையினர் அந்த பகுதியில் அந்த குறிப்பாக திருமண மண்டப பகுதியில் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த இந்த பகுதியில் வந்து பாஜகவினர் மற்றும் இந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் குவிந்து வருவதால் இந்த பகுதியில் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. கைது செய்யப்பட்ட பொதுமக்களை உடனடியாக இங்கிருந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும். அதே போன்று இந்துக்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சென்று சாமி தரிசனம் செய்வதற்கு காவல்துறையினர் வந்து அந்த அனுமதி என்பதை மறுக்கக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும் அந்த அனுமதியை போல இந்துக்களும் வந்து மலை மேல் உள்ள அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சென்று சாமி தரிசனம் செய்வதற்கான அந்த அனுமதியை வந்து காவல்துறை வழங்க வேண்டும் என்பது குறித்து தான் பேசி தற்போது பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய H Raja மற்றும் பாஜக மற்றும் இந்து முன்னணி hindhu munnani மற்றும் இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். இதனால் இந்த பகுதியில் வந்து அந்த காவல்துறையுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இதனால் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. கைது செய்யப்பட்ட பொதுமக்கள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் வந்து கோரிக்கையை முன்வைத்தும், அதே போன்று காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு இந்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து சென்று சாமி தரிசனம் செய்வதற்கு காவல்துறையினர் அந்த அனுமதி என்பதை மறுக்கக்கூடாது என்பது குறித்தும் தற்போது பேசி வருகின்றனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
மாவட்டத்தில் நான் மட்டும் போயிட்டு வரேன். ரைட், நல்லதுங்க.
மாவட்ட தலைவர் வானாங்க, நான் பொலிட்டிக்கலா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேன், தெளிவா
இல்ல இல்ல, right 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 right.
Sir கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்களே சொல்லிருங்க.
எல்லாரும் இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம்.
அந்த
அப்ப நீங்க வர தேவையில்ல, பரவாயில்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கிடையாது,
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கிடையாது.
அவரே சொல்லிட்டாரு.
வாங்க.
நீங்களே கூட்டு போங்க.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching T Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.